மாதவரம் புளியந்தோப்பு பகுதியைச் சேர்ந்தவர் வனிதா, 28. இவருக்கு பெயர் மாற்றப்பட்டுள்ளது. இவருக்கு கடந்த 2014ஆம் ஆண்டு திருமணமாகி 7 வயதில் பெண் குழந்தை உள்ளது. கடந்த சில ஆண்டுகளுக்கு முன்பு குடும்ப பிரச்சனை காரணமாக கணவரை பிரிஞ்சு வனிதா வாழ்ந்திருக்காங்க. இவர் புரசைவாக்கம் பகுதியில் உள்ள தனியார் நகைக்கடையில் பணிபுரிந்து வந்திருக்காங்க. கடந்த 16ஆம் தேதி வனிதா வழக்கம் போல் வேலைக்கு சென்றிருக்காங்க. தனது 7 வயது மகளை புளியந்தோப்பு பகுதியில் உள்ள தனது தாய் வீட்டில் விட்டு சென்றுள்ளார். அப்போது குழந்தை தனது பாட்டி வீட்டில் விளையாடி கொண்டிருந்த போது எதிர் வீட்டின் அருகே வசிக்கும் சேகர் என்பவர் சிறுமியிடம் வீட்டில் டிவி பார்க்கலாம் என அழைத்துச் சென்றுள்ளார். அப்போது சிறுமியின் ஆடைகளை கழற்றி பாலியல் அத்துமீறலில் ஈடுபட்டுள்ளார். மேலும் இது குறித்து வெளியே சொல்லக்கூடாது என மிரட்டி சிறுமியை அனுப்பி வைத்துள்ளார். இந்த நிலையில் கடந்த 2 நாட்களாகவே சிறுமிக்கு உடலில் பாதிப்பு ஏற்பட்டு ஒருவித சோர்வாக இருந்துள்ளார். சந்தேகமடைந்த சிறுமியின் தாய் சிறுமியுடன் கேட்டபோது சிறுமி அழுது கொண்டு நடந்த சம்பவம் பற்றி கூறியுள்ளார். அதிர்ச்சியடைந்த சிறுமியின் தாய் வனிதா நேற்று முன்தினம் இரவு 10 மணியளவில் சேகர் வீட்டுக்கு சென்று இது குறித்து கேட்டுள்ளார். அப்போது சேகர், நான் தவறு செய்துவிட்டேன், என்னை மன்னித்து விடு, இது பெரிதுபடுத்த வேண்டாம் என கூறியுள்ளார். இதனால் கோபமடைந்த வனிதா அக்கம் பக்கத்தினர் உதவியுடன் அவரை பிடித்து தர்ம அடி கொடுத்துள்ளார். இது குறித்து அக்கம் பக்கத்தினர் புளியந்தோப்பு காவல் நிலையத்திற்கு தகவல் தெரிவித்தனர். உடனடியாக சம்பவ இடத்திற்கு சென்ற புளியந்தோப்பு போலீசார் சேகரை மீட்டு புளியந்தோப்பு அனைத்து மகளிர் காவல் நிலையத்திற்கு அழைத்து வந்து விசாரணை. புளியந்தோப்பு பிரகாஷ் ராவ் காலனி பகுதியில் வசித்து வரும் சேகர் 56 என்பவர். இவர் திருமணம் செய்து கொள்ளாமல் தனது வீட்டின் அருகே நடைபாதையில் உள்ள ஐயப்பன் கோவிலில் பூசாரியாக வேலை செய்து வந்ததும் சம்பவத்தன்று ஆசை வார்த்தை கூறி சிறுமியை அழைத்துச் சென்று வன்புணர்ச்சியில் ஈடுபட்டதும் தெரிய வந்தது. இதனையடுத்து சேகர் மீது போக்சோ சட்டத்தின் கீழ் வழக்கு பதிவு செய்த புளியந்தோப்பு அனைத்து மகளிர் காவல் நிலைய போலீசார் தொடர்ந்து விசாரணை நடத்தி வருகின்றனர். பொதுமக்கள் தாக்கியதில் சேகருக்கு முகம் மற்றும் உடலில் காயங்கள் ஏற்பட்டதால் அவரை ஸ்டான்லி அரசு மருத்துவமனைக்கு அழைத்துச் சென்று சிகிச்சை அளித்து வருகின்றனர்.